என்ன அப்படின்னா, தமிழக அரசு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் மூலியமாக மாவட்ட வாரியாக கிட்டத்தட்ட மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் காலி பணிகளுக்கான நோட்டிஃபிகேஷன், தேர்ந்தெடுக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. வர இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி காலையில் டேரக்ட் இன்டர்வியூ இருக்குதுங்க. இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையிலே நம்ம கையில் வேலை கிடச்சிடும். நேரடி பணி நியமனம் தான். இதுக்கான வயது வரம்பு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகியிருந்தால் போதும். அதுக்கு மேலே என்ன இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். கலந்து கொண்டாலே போதும். ஜஸ்ட்டு நீங்கள் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணாலே போதும், நமக்கு அன்றைக்கி ஜாப் கிடச்சிரும். ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் இன்டர்வியூ வச்சுருக்காங்க, அதுக்கு எப்படி போய் நம்ம கலந்துக்கிறது, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற முழு தகவலை வீடியோக்குள்ளே முழுமையாக ஷேர். இந்த வேலை வாய்ப்புக்கான அஃபிஷியலாக வந்துருக்கூடிய நோட்டிஃபிகேஷன், அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கான வேலை வாய்ப்புக்கான இன்டர்வியூ இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டம் சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், near R D O office Tiruvallur. So Tiruvallur மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. எங்கே அப்படின்னா district employment and career guidance centre, collector office campus, Tiruttani highways, Perumbakkam அப்படின்ற அட்ரஸில் தான் உங்களுக்கான இன்டர்வியூ இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் district employment and career guidance centre Pudukkottai. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் நியர் ஐடிஐ கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். அதாவது எங்கே வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே நடைபெறுதுன்னா நியர் கவர்மெண்ட் ஐடிஐ புதுக்கோட்டை அப்படின்ற இடத்துல இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி காலையில் பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் நடைபெறுது. அதே மாதிரி அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திருவாரூர் மாவட்டம். திருவாரூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. எங்கே நடைபெறுது அப்படின்னா டிஎன்சிஎஸ்சி ஆஃபீஸ். எங்கே அப்படின்னா district employment career guidance centre, R B L Nagar, Mannai road, Vilammal, Thiruvarur அப்படின்ற அட்ரஸில் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காலையில் பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் நடைபெறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திருவண்ணாமலை மாவட்டம் district employment office collector collectorate campus back side இங்கே தான் நடைபெறுது இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்புறம் ராணிப்பேட்டை மாவட்டம், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் தான் நடைபெறுது. இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் பத்து மணிலேருந்து ஒன்றரை வரைக்கும் நடைபெறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அஞ்சு மாவட்டங்களில் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காலையில் பத்து மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் உங்களுக்கான வேலை வாய்ப்பு முகாம் நடைபெறுது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஒரு வேலை ஒரு மாவட்டத்தை பற்றின டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், அப்ளை பண்ணணும் அப்படின்னா எப்படி அப்ளை பண்ணுறது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அப்படின்னா, ஜஸ்ட் இந்த ரீட் மோர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த மாவட்டத்துக்கான ஃபுல் டீட்டெயிலுமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதாவது எங்கே வந்து உங்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறுது, district employment office, collectorate campus. So எல்லா மாவட்டத்துக்கும் அதுக்கான பிளேஸ் கொடுத்துருவாங்க. கரெக்டாக எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எந்த தேதியில் எத்தனை மணிக்கு நடைபெறுது, இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் நடைபெறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன என்ன நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு டீட்டெயில் எல்லாமே இருக்கும். திருவண்ணாமலை மாவட்டம் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நிலை வழிகாட்டு மையம் நடத்தும் சிறிய அளவிலான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வரும் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை திருவண்ணாமலை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நிலை வழிகாட்டு மைய அலுவலக வளாகத்தில் எங்கே இருக்குது அப்படின்னா மாவட்ட ஆட்சி அலுவலகம் பின்புறம் நடைபெற உள்ளது. இம்முகா முகாமில் முப்பதுக்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு தகுதியான நபர்களை தேர்ந்தெடுக்க உள்ளனர். இம்முகாமில் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி முதல் பட்டப்படிப்பு மற்றும் ஐடிஐ, டிப்ளமோ ஆகிய கல்வி தகுதியுடைய திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்த வேலை நாடுபவர்கள் கலந்து கொண்டு பயனடைய கேட்டுக்கொள்கிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், வெறும் எட்டாம் வகுப்பு தேர்ச்சியிலேருந்து அதிகபட்சமாக டிப்ளமோ எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்கலாம். இதில் என்னென்ன கம்பெனிஸ்லாம் உங்களை இன்டர்வியூ எடுக்க வராங்க அப்படின்னு டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. அதையுமே நீங்கள் கீழே செக் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா, இன்டர்வியூக்கு போகும்போது ஒரு ரெஸ்யூமே, உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் மற்றும் ஒரிஜினல்ஸ் இதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும். ரெண்டு செட்டு காப்பி ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க, அப்புறம் ஒரிஜினல்ஸும் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வயது வரம்பு பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அதுக்கு மேலே என்ன இருந்தாலும் ஓகே அப்படின்னு டீட்டெயில் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதே மாதிரி தான் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாகவே இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த ரீட் மோர் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எப்போ நடைபெறுது, எங்கே நடைபெறுது, எத்தனை கம்பெனிஸ் வராங்க, எத்தனை பேரை எடுக்கிறாங்க அப்படின்னு டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. மினிமமாக ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரத்துக்கும் காலி பணம் இருக்கும். ஸோ அதை பற்றின டீட்டெயில் அடங்கிய பிடிஎஃப் வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இல்லை அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் பேஜில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த பிடிஎஃபை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். என்னென்ன கம்பெனிஸ் வருது, எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க, எவ்வளோ பேர் எடுக்க போகிறாங்க அப்படின்னு டீட்டெயில் பற்றின முழு ஃபுல் பிடிஎஃப் வந்து அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். செக் பண்ணி பாருங்கள். இல்லை டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டு அதில் கூட நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய வேலைவாய்ப்பு பற்றிய தகவல்களை.